திருவருள் சக்தி டிவி வாழ்க்கையை வளமாக்கும் களம் அன்பான திருவருள் சக்தி டிவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இனி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் மேஷராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லாலும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பம் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் கணவன் மனை உறவு அன்பு கொண்டதாகவே இருக்கும் வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஏழு எட்டு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஜென்மராசி நாலு கிரகங்கள் வீட்டிருக்கிறார்கள் லாபத்தானத்தில் ராகுவுடன் சந்திரன் இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது இந்த வாரம் எந்த பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ இல்லாமல் மிகவும் சந்தோஷமாகவே மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக எதிர்பார்க்குற ஒரு விஷயம் இந்த வாரத்திலே கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பது உடன் கிடைக்கிறதுக்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது ஒரு சிலருக்கு சொந்தமாக புதியதாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் அதனால் செலவுகள் சற்று அதிகமாக ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உடல்நலத்திலே சற்று சோர்வு காணப்பட்டு வரும் பணம் அடுத்த வாரம் தான் துணராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலுவனை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க அதாவது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் உடல்நலத்திலும் கூட ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் இருக்கிறது உணவு விஷயத்திலே சற்று எச்சரிக்கையும் கவனமும் தேவைப்படுகிறது மேலும் எதிர்பாராத திடீர் செலவுகள் வந்து சேருவதற்கும் வீண் பணம் பிரயமாகவதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு இருக்கிறது மற்றும் தேவையில்லாத சிக்கல்கள் வீண் தொந்தரவுகள் வீண் பிரச்சனைகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவைப்படுகிறது மேலும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை மற்றும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் ரெண்டாம் தேதி பண மறுநாள் ஆகும் கடகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் நீண்ட நாளைய எதிர்பார்ப்போன்று கைக்கு வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலை மகி மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது ஒரு சிலருக்கு புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாம் சிம்மராசினி நேர்களுக்கு இந்த மாதிரி கிரக நிலவுகளை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிற காரியங்களில் முன்னேற்றம் காண்பதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்திலே சுபச்செலவுகள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில தண்ட செலவுகள் வீண் பிரச்சனைகள் சில சிக்கல்கள் வீண் பம்புகள் கூட வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மேலும் ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை ரெண்டாம் தேதி சந்திரேசம நாட்களாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது ஐந்து ஆறு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவும் யோகமாகவும் காணப்பட்டு வரும் பாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் அவசர பிரயாணம் அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் ஒரு சிலர் புதியதாக வண்டி வாகனம் மாற்றிக்கிறதுக்கும் சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது வர வேண்டிய பணம் உடன் கைக்கு வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் ரெண்டு மூணு நான்கு மூன்று நாட்கள் சந்திராசி நாட்கள் ஏழு எட்டு இரண்டு நாட்கள் பணம் வர நாட்கள் ஆகும் துளாராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவக படி பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்திலே குரு புதன் சுக்கிரன் சூரியன் ஏழாம் இடத்திலே செவ்வாய் வீட்டிலிருந்து ராசியை பார்க்கறதையும் வச்சு பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இல்லைங்கிறது தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் ஏதாவது வீண் செலவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் கையில் இருக்கிற பணம் முழுவதும் காலியாகி கடன் வாங்கி வேறு செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் கூட தாமதமாக ஆகிறதற்கும் ஏதாவது கெடுபிடிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மந்தமான குழப்பமான வாரம் இது என்று கூட சொல்லலாம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் சந்திராட்சம நாட்கள் ஆகும் இரண்டாம் தேதி பணம் ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக அப்படி படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சூப்பராகும் விசேஷமாகவும் யோகமாகவே காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றமாக முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் நடந்து முடிவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானால் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் புதிசாக சொந்தமாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் நீண்ட தூர பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மொத்தத்திலே மிகவும் சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்லலாம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி இரண்டு நாட்கள் தந்திராசம நாட்கள் ஆகும் இரண்டு மூணு நான்கு மூன்று நாட்கள் பணவர நாட்கள் ஆகும் தனுசுராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரையும் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது தேவையில்லாத பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட கிட்டத்திலே வந்து அதாவது கை வாய்க்கெட்டாமல் வாய்க்கட்டாமல் தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் வீண் தொந்தரவுகள் வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில கெடுபிடிகள் சில சிக்கல்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் தொழில் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது முயற்சிகளிலே முன்னேற்றம் காணப்பட்டு வரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் மகர ராசி இந்த வார கிரக நிலவரின்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தொற்றது தொடங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றமும் வெற்றியும் காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் நீண்ட தூர பிரயாணம் அல்லது கடல் கடந்த பிரயாணம் ஒன்று ஏற்படுவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இரண்டு ஏழு எட்டு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவகளுடைய பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி இந்த வாரத்திலே நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களால் சிறு மனக்கசப்பு விரோதம் சண்ட சச்சர்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி பூர்வீக சொத்து சம்பந்தமாக வழக்கு வியாஜியம் வந்து வழக்கு வியாஜியம் வந்து சேருவதற்கும் கொஞ்சம் தண்ட செலவுகள் ஆகாததற்கும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை இருந்தாலும் வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள் காணப்பட்டு வரும் வைத்திய செலவுகள் தேடி வந்து சேரும் ரெண்டு மூணு நாலு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி கிரக நிலவரம்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க ஏதாவது அனாவசிய சிக்கல்கள் வீண் தொந்தரவுகள் வீண் பிரச்சனைகள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள் குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் பெண்களால் சில சிக்கல்கள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்பட்டு கையை கையை கடிக்கிறதற்கும் உடன் பிறந்தவர்களிடம் பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் மனத்தாபம் விரோதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இந்த வாரத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்கு இடிக்கு தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் வண்டி வாகன ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து கூட சில செக்கல்கள் கடுபடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை வர வேண்டியது உடன் கைக்கு வந்து சேரும் என்று சொல்லலாம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் இத்துடன் இந்த வார ராசி பலனில் முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புளியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம் திருவருண் சக்தி டிவியை லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க